குருவே சரணம். இந்த கீரையை பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. எலிக்காது கீரை, அதாவது அது எலியோட காது மாதிரி இருக்கிறதுனால அந்த பேர். பெரும்பாலும் மழைக்காலங்களில் வயல்வெளிகளில் நிறைய வரும். ஒரு காலத்தில் பஞ்சம் பட்டினி அப்படின்னாக்கா இந்த இலையை தான் பறிச்சுட்டு வந்து அப்படியே வதக்கி சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்களாம் கிராமங்களில். அப்போ அது இந்த முறை நேற்று பண்ணைக்கு போகும்போது தெரிஞ்சதுனால இந்த கீரையை எடுத்துகிட்டு வந்து இதை வந்து முட்டையோடு சேர்த்து முட்டை பொரியலாக பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு அருமையான ஒரு டிஷ் இது. என்னென்னா இப்போது முட்டை வந்து கம்பல்சரி ஒரு ரெண்டு முட்டையாவது சேர்த்துக்கோங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் இதில் ப்ரோட்டீன், முட்டையை வந்து ப்ரோட்டீனுக்காக எடுத்துக்கிறோம், இந்த கீரையை வந்து ஃபைபருக்காக எடுத்துக்கிறோம். அப்படின்னாக்கா இது ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு. இது போன்று நம்முடைய வயல்வெளிகளில் கிடைக்கிறத வந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியமும் கெடாமல் இருக்கும். இயற்கையான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம திரும்பின ஒரு சந்தோஷமும் இருக்கும். எலிக்காது கீரை முட்டை பொரியல்.